Hi friends, welcome to Forward IAS. So Group-2 ஆஸ்பிரண்ட்ஸ்க்கு வந்து ஒரு ஹாப்பி நியூஸ் ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? PHASE-2 வந்து அட்டன் பண்ணியிருந்தாங்க இல்லையா? ஓடி போஸ்ட்டுக்கு வந்து PHASE-2 counselling போயிருந்தவங்களுக்கு வந்து MARK LIST வந்து TNPSCலேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ PHASE-1க்கு வந்து MARK LIST already வந்து ரேங்க் லிஸ்ட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ வந்து PHASE-2க்கு வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ TNPSC வந்து ரொம்பவே ஸ்பீடாக இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், சரிங்களா? அடுத்து வந்து நம்ம நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கும் வந்து நம்ம சீக்கிரமே வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ நான் இன்டர்வியூக்கு பார்த்தீங்கன்னா மார்ச் எண்டு சொல்லியிருந்தாங்க, அதுக்கு முன்னாடியே கூட கூப்பிட்றதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நேற்று வந்து அவங்க TNPSCயில் அவங்க ரிலீஸ் பண்ண அந்த PHASE-2ஓட MARK LIST, சரிங்களா? உங்களோட marks, written marks, interview marks and உங்களோட ரேங்க், எந்த ரேங்க்கில் இருக்கீங்க எல்லாமே வந்து அவங்க டீட்டெயிலாக வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ செலக்ட் ஆன கேண்டிடேட்ஸோட மார்க்ஸை வந்து அந்த ரேங்க் வைஸாக ஆர்டராக கொடுத்துருக்காங்க. ஸோ GROUP-2 ஓடி போஸ்ட்டுக்கு அந்த PHASE-2 attend பண்ண கேண்டிடேட்ஸ் வந்து இமீடியட்டாக வந்து உங்களோட மார்க் அண்ட் ரேங்க்கை வந்து செக் பண்ணிடுங்க, சரிங்களா? வழக்கம் போல் அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் அந்த லிங்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதை கிளிக் பண்ணி உங்களோட மார்க்ஸ் அண்டு ரேங்க்ஸை வந்து பார்த்துக்குங்க. அண்டு GROUP-2, சரிங்களா, அந்த நான் இன்டர்வியூ ஜோன் ரீச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரெடியாக இருங்க, சரிங்களா? சீக்கிரமே வந்து நான் இன்டர்வியூ போஸ்டிங்க்கும் வந்து சீக்கிரமாகவே நம்ம சீக்கிரமாக நல்ல நியூஸ் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். So stay positive, all the best, thank you.